வணக்கம் நண்பர்களே, இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை 1 கிராம் 6680 ரூபாய். 8 கிராம் அதாவது ஒரு சவரன் 53,440 ரூபாய். 10 கிராம் 66,800 ரூபாய். இன்றைய தங்கத்தின் விலை நேற்றைய தங்கத்தின் விலையை விட 1 கிராமுக்கு 30 ரூபாயும், ஒரு சவரனுக்கு 240 ரூபாயும், 10 கிராமுக்கு 300 ரூபாயும் விலை குறைந்து உள்ளது. அடுத்தது இன்றைய வெள்ளியின் விலை. 1 கிராம் வெள்ளியின் விலை 87 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 87,000 ரூபாய். இன்றைய வெள்ளியின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நேற்று விற்பனை செய்யப்பட்ட அதே விலையில் இன்றும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நண்பர்களே, தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை தினமும் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.